வணக்கம். நிச்சயமாக நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டி உலகத்திலேயே உலக கிரிக்கெட் ரசிகர்களால் அதிகமாக பேசப்படுற ஒரு போட்டியாக மாறியிருக்கு. பஞ்சாப் என்றாலே ஒரு தோல்வி, ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு அணி அப்படின்னு சொல்லி விளையாட்டு ரசிகர்கள் நாங்கள் என்ன செஞ்சுருப்போம், பேசியிருப்போம். என்னடா இந்த அணி வருது போகுது, ஒரு மிச்சரி அடிங்கடா அப்படின்னு சொல்லி நாங்களே எங்கள் வாயால் முணுமுணுத்த சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அதே மாதிரி தான் அந்த பஞ்சாப் அணியினுடைய ஓனராக இருக்கக்கூடிய பிரீத்தி சிந்தா கூட பல்வேறு ஆலோசனைகள் மத்தியில் விளையாடுங்கடா விளையாடுங்கடா, ஒரு மிச்சரி அடிங்கடா அப்படின்னு சொல்லி கெஞ்சாத குறையாக கெஞ்சிருப்பாங்க. அந்த வகையில் பஞ்சாப் அணி இப்படி இருந்த பஞ்சாப் அணி இப்படி விளையாண்டோம் அப்படின்னு காட்டுற மாதிரி ஒரு வரலாற்று சாதனையை படுத்தியிருக்காங்க. குறிப்பாக 261 ரன் T20 வரலாற்றிலே முதன் முறையாக சேஸ் செய்யப்பட்ட ஒரு அதிகூடிய ஓட்டங்களாக கருதப்படுது. 262 இலகுவான முறையில் இரண்டே இரண்டு விக்கெட்டுகளை கொடுத்து சிறந்த முறையில் விளையாடி வெற்றியினை பெற்றுக் கொடுத்து பஞ்சாப் அணி ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியையும் ஒரு உற்சாகமூட்டக்கூடிய ஒரு தகவலையும் வழங்கியிருக்காங்க என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பூஸ்ட்டை கொடுத்துருக்காங்க குறிப்பாக பஞ்சாப் அணிக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையிலேயே நேற்றைய தினம் பஞ்சாப் அணி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸை வின் பண்ண பஞ்சாப் அணி என்ன செஞ்சுருக்காங்க, நாங்கள் போலிங்கை தெரிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சுட்டி குழந்தை என வர்ணிக்கப்படுகின்ற சாம் கரன் சொல்லி பந்து வீச தீர்மானிக்கிறாங்க. இருந்தாலும் கூட நேற்றைய தினம் ஒரு மோசமான பந்து வீச்சு தான். கிட்டத்தட்ட 14 பந்து ஓவர்கள் வேக பந்து வீச்சாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஒரு மோசமான பந்து வீச்சு தான் சொல்லணும். போடப்படுற அனைத்து பந்து வீச்சுகளுக்கும் எல்லாத்துக்குமே சரமாரியான முறையில் எதிரணி துடுப்பாட்ட வீரர்கள் அடித்து சொம்சம் செய்யக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அந்த KKR அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இந்த சீசனில் கிட்டத்தட்ட 200 ப்ளஸ்ஸை தாண்டி அடிக்கக்கூடிய ஒரு அணியாக KKR மற்றும் SRH அணிகள் உங்களுக்கு தெரியும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் KKR அணி 200 ப்ளஸ் என்கிறத ஒரு சாதாரணமாக அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த IPLல நிலவி வர்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஆரம்ப துடுப்பாட்டம் KKRஐ பொறுத்தவரையில் பிலிப் சால்ட் மற்றும் சுனில் நரைன் ஆகிய இருவருனாலும் அதிரடியான முறையில் அடித்தாடப்பட்ட அந்த பவர் பிளே லைன்லேயே என்ன நடந்துருச்சுன்னு சொன்னால் ஸ்கோர் வந்து அதிகரிக்கப்படுது. ஆகவே அதிகரிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் அவர்களை தொடர்ந்து பின்வரக்கூடிய துடுப்பாட்ட வீரர்கள் அதனை தொடர்ந்து விரைவான முறையில் அதிரடியான முறையில் 6 ஓட்டங்கள் 4 ஓட்டங்கள் அப்படின்னு சொல்லி பெற்றுக் கொடுக்கும்போது அணியின் ஓட்ட எண்ணிக்கை இலகுவான முறையில் 200 தாண்டக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நேற்றைய தினம் பிலிப் சால்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 37 பந்தில் 75 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்குறாரு. அதே மாதிரி சுனில் நரேன் 76 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து பவர் பிளேவிலேயே அதிரடியான முறையில் ஓட்டங்களை அதிகரிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்த துடுப்பாட்டை வெங்கடேஷ் ஐயர், அதே போன்று ரசல், ஸ்ரேயாஸ் ஐயர், இவர்கள்லாம் ரிங்கு சிங், இவங்க எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய பாணியில் அதிரடியான முறையில் 6 ஓட்டங்களோ அல்லது 4 ஓட்டங்களோ பெற்று அணியின் ஓட்ட எண்ணிக்கை அதிகரிக்குது. ஆட்டம் இழந்து சென்றாலும் கூட அணியின் ஓட்ட எண்ணிக்கை என்ன செஞ்சு சொன்னால் அதிகரிக்கப்பட்டு இறுதியாக பார்த்தோம்னு சொன்னால் 20 ஓவர் முடியல 261 அப்படிங்கிற ஒரு இலக்கை வந்து பஞ்சாப் அணிக்கு நிர்ணயிக்கிறாங்க. கண்டிப்பாக பஞ்சாப் அணி தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லி அனைத்து ரசிகர்களும் எதிர்பார்த்திருந்தாலும் கூட வரலாற்றில் யாரும் நம்ப முடியாத ஒரு சாதனை படைக்கப்பட்டிருக்கு. முதல் முறையாக ஒரு அதிகூடிய ஸ்கோர் வந்து சேஸ் செய்யப்பட்ட சந்தர்ப்பமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. சர்வதேச கிரிக்கெட்டில் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணி கிட்டத்தட்ட 259 ஓட்டங்களை தான் அந்த சேஸ் செஞ்சுருந்தாங்க. அது இப்பொழுது பார்த்தோம்னு சொன்னால் 262 அப்படிங்கிற ஓட்டத்தை சேஸ் செஞ்சு வரலாற்று சாதனை படுத்தியிருக்காங்க பஞ்சாப் அணி. உங்களுக்கு தெரியும், ஈடன் கார்டன் மைதானம் என்றாலே துடுப்பாட்ட வீரர்களுக்கு ஒரு சாதகமான மைதானம். யார் அடித்தாலுமே 6 ஓட்டங்கள் அப்படிங்கிறது இலகுவான முறையில் போகும். அந்த வகையில் பஞ்சாப் அணி 262 அப்படிங்கிற இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆட வந்த பஞ்சாப் அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருக்கக்கூடிய ஜோனி பெஸ்டோ, அதே போன்று பிரபு சிம்ரனை பற்றி சொல்லணும்னு சொன்னால் அதிரடியான முறையில் துடுப்படுத்த ஆடி துரதிர்ஷ்டவசமாக தேவையில்லாத ஒரு ஓட்டத்தை ஓடி ரன் அவுட் என்ற முறையில் என்ன செஞ்சிருக்கு, ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இருந்தாலும் கூட தனது அணிக்காக ஒரு ஆஃப் செஞ்சுரியை பதிவு செஞ்சு தான் அவர் என்ன செஞ்சிருந்தார்னு சொன்னால் வெளியேறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜோனி பெஸ்டோ எப்படியாவது கிங்ஸ் 11 பஞ்சாபை வெற்றி அடைய செய்யணும் அப்படிங்கிற முனைப்போட துடுப்படுத்த ஆடி 108 ஓட்டங்களை அதிரடியான முறையில் பெற்றுக் கொடுக்குறாரு. அவரோடு இணைந்த ரூசோ வந்தார். ரூசோ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாரு. இருந்தாலும் கூட அவரால் பெரிதாக துடுப்படுத்த ஆட முடியலை. சுனில் நரேன் பந்து வீச்சில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து வந்த நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத சசாங்க் சிங், இவர்தான் ஏலத்தில் தவறாக எடுக்கப்பட்ட ஒரு வீரர் என்று அனைத்து சமூக வலைதளங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தவறாக எடுக்கப்பட்ட ஒரு வீரர் இன்றைய தினம் சரியான முறையில் கிங்ஸ் 11 பஞ்சாபுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கிறார் என்றால் அது ஒரு நம்ப முடியாத விடயமாக இருக்கிறது. சசாங்க் சிங் எனப்படுகின்ற ஒரு வீரர் இந்திய தேசிய அணியில் இடம்பெற்றால் சிறந்த முறையில் இருக்கும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. குறிப்பாக அவருடைய துடுப்பாட்டம் பார்த்தோம்னு சொன்னால் எப்படி போட்டாலும் பந்தை ஒரு 6 ஓட்டத்துக்கு எத்தனிக்கக்கூடிய ஒரு வீரராக காணப்படுறார். ஆகவே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய சிறந்த துடுப்பாட்டமே நேற்றைய தினம் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தது. வெறுமனே 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றியினை பதிவு செய்து கொள்கிறார்கள் பஞ்சாப் அணியினை. அதன் மூலம் தங்களுடைய மூன்றாவது வெற்றியினையும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சசாங்க் சிங் அதிரடியாக துடுப்படுத்த ஆடி என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் வெறும் 28 பந்தில் 68 ஓட்டங்களை அதிரடியான முறையில் பெற்றுக் கொடுக்கிறார். எந்த ஒரு பந்து வீச்சாளர்கள் போட்டாலும் அதை முதலாவது பேஸ் பண்ணி ரெண்டாவது போல கட்டாயம் சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து சசாங்க் சிங்க்கு காணப்படுது. ஆகவே அந்த சசாங்க் சிங்கினுடைய துடுப்பாட்டம் தான் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கும் காரணமாக இருந்திருக்கு. இந்த பஞ்சாப் அணியை பொறுத்தவரை இனி சசாங்க் சிங் வந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி நிறைய முணுமுணுத்து கொண்டிருப்பதை எங்களால் கேட்கக்கூடியதாக இருக்குது. எனினும் பஞ்சாப் அணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வருகின்ற போட்டிகளிலே இவ்வாறான வரலாற்று சாதனையை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த IPL போட்டியில் கிண்ணத்தை சுவீகரிப்பதற்கான ஏனைய போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.